ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நைட்டே பூரியும் குருமாவும் வேணும்னு ஆர்டர் பண்ணியாச்சு பசங்க. பூரி செஞ்சால் ரொம்ப நாள் ஆச்சு, செய்கிறதே இல்லை. சரி செஞ்சிடலாம் அப்படின்னு தக்காளி, வெங்காயம், பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வதக்கியாச்சு. காலிஃப்ளவர் கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு, பட்டாணியும் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அதையும் வேக வச்சு கொட்டி குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு கொதி வரட்டோன்னு சோம்பு, கசகசா, தேங்காய் அரைச்சி ஊற்றினா நமக்கு குருமா ரெடி. இது கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன். மத்தியானம் சாதத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கா, ஒரு 11 மணி 12 மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அப்படியே வீடே அனலாக ஆகிடுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே சமைச்சிடுறது, இல்லைன்னா மத்தியானம் நைட்டுக்கு, இல்லை சேர்த்து 3 வேளைக்குமே ஒரே குழம்பா வச்சிடுறது, எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணுற மாதிரி. பூரின்னொடனே அவள் காலையிலே தூங்கி எழுந்து வந்து உட்காந்துருக்கா, நான் தான் செய்வேன் அப்படின்ட்டு. சரி நீ ஒன்று ஒன்றா எடுத்து கொடுன்னு ஒன்று ஒன்றா மாவு தொட்டு எடுத்து கொடுத்துட்டுருக்கா. மாவு பிசைறதுக்குள்ளே குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சுட்டு பூரியும் செஞ்சு சூப்பராக காலையிலே டிஃபன் சாப்பிட்டாச்சு. ஆனால் வெயிலுக்கு வந்து இந்த பூரி, இட்லி, தோசை எல்லாம் முடிஞ்சாலும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கஞ்சி கூழ் இந்த மாதிரி குடித்தா ரொம்பவே நல்லது. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த பசங்களுக்கு இந்த கஞ்சி கூழெல்லாம் இறங்க மாட்டேங்குதுங்க. அதனால் ஆளுக்கு ஒன்று சமைக்கவும் நம்ம கஷ்டமாக இருக்கு இல்லையா? அதனால் சரி பசங்க கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் சமைச்சிக்கலாம், வேறு என்ன பண்ணுறது. அதே மாதிரி மத்தியானம் நைட்டுக்கு அந்த மாதிரி ஒரே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, ஒரே குழம்பு வச்சு சும்மா சும்மா போய் சமைக்க முடியல. கிச்சனில் அவ்வளோ அனலாக இருக்குது. இப்போயே இப்படி இருக்குது, இன்னும் மே மாதம் ஏப்ரல் மேலாம் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியல. அதுக்குள்ளே சமையல் பாருங்கள், வீடியோ எடுக்கும்போது பூரி வந்து புஷ்ஷுனே வராது, சாதாரணமாக இருக்கும்போது புஷ்ஷுன்னு வரும். அதே மாதிரி யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து சமைப்போம். அன்றைக்கி வந்து சமையல் நல்லாவே வராது. சும்மா சாதாரண நேரத்தில் இப்போ ஒரு பிரியாணியே எடுத்துக்கோங்களேன், ஏதோ ஒன்று வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசியை போட்டு பிரியாணி செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். யாராவது வரும்போது பாஸ்மதி அரிசியெல்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் போடுவோம். ஆனால் அன்றைக்கி வந்து குழஞ்சிரும், நல்லாவே வராது. அந்த மாதிரி உங்களுக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி முடிஞ்சளவு ஒரு ஜூஸ், அது இந்த சீசனில் நமக்கு இந்த கிருணி பழம், தர்பீஸ் பழம் நிறைய கிடைக்கும், விலையும் கம்மியாக கிடைக்கும். ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட்டே இல்லைங்க இப்போ முன்ன மாதிரியெல்லாம். அதனால் கொஞ்சம் சக்கரை போட்டு அடித்தா தான் கொஞ்சம் ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்குது. இப்படியே கட் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் நன்னாரி சர்பத், கொஞ்சமாக சக்கரை, காய்ச்சின பால் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பால் இல்லை அதனால் நான் சேர்க்கலை. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு சப்ஜா விதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்து ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடித்தா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பீஸ் பழம் வாங்கி வச்சுருக்கேன், அது நாளைக்கு ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்ட்டு இந்த பழத்தை இன்றைக்கி ஜூஸ் போட்டாச்சு. இதோட விதைகளை எடுத்து காய வச்சு டெய்லி ஒரு 10 விதை கடிச்சு சாப்பிட்டோம் பசங்க. இது மேலே ஓடு மாதிரி இருக்குல்ல, உள்ளே வந்து நீங்கள் அமுத்துனீங்கன்னா உள்ளே சின்ன விதையாக இருக்குது. இது ஏற்கனவே காய வச்சது, அதை இப்போ காய வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா தர்பீஸ் பழம், கிருணி பழம், இந்த லட்டுலலாம் இருக்கும் பார்த்தீங்களா இந்த விதை, காசு கொடுத்து வாங்குகிறோம். இந்த பழத்தில் இருக்கிறதே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன் அங்கே கடையில் போய் காசு கொடுத்து வேஸ்ட்டாக வாங்கணும்? முடிஞ்ச அளவுக்கு எது எதில் சிக்கனம் பண்ண முடியுமோ சிக்கனம் பண்ணுங்கள். மத்தியானத்துக்கு அதே குருமா, அப்பளம், சூடான சாதம், ஆட்டுக்கால் எடுத்து வச்சுருந்தேன்ல அதையும் சூப் வச்சு கொஞ்சம் தயிர் ஊறுகாய் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இப்போ வெயில் காலத்துக்கு எந்த குழம்பும் வேணாங்க, தயிர் ஒரு ஊறுகாய் இருந்தாலே போதும், ஜம்முன்னு சாப்பாடு இறங்கும். அப்புறம் மத்தியானம் ரீடிங், இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுனால பசங்களுக்கு தமிழே சுத்தமாக வரமாட்டேங்குது. இங்கிலீஷு ஓரளவுக்கு நல்லாவே படிக்கிறா, ஆனால் தமிழ் ரொம்ப தகராறாக இருக்குது. அதே மாதிரி இப்போ நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு நான் தமிழ் படிப்பேன், இங்கிலீஷ் எனக்கு சுத்தமாக வராது. அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது இப்போ பசங்க. பெரியவளுக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்கேன், படிச்சுட்டு இருக்கா. சின்னவ எப்படி படுத்துன்னு இருக்கா பாருங்கள். இந்த ஸ்லைம் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டா. அவங்க அப்பா கூட போனால் ஏமாற்றி வாங்கிட்டு வந்துடுது. அதை வச்சு விளையாடுறதா இவளுக்கு வேலை. நான் போனால் வாங்கியே தர மாட்டேன். அது மாதிரி சில்லுன்னு வாசனையாக நல்லாயிருக்கும். ஆனாலும் வேஸ்ட்டு தானே அதை பைசா கொடுத்து வாங்குறது. காலையில் மாவு அரைச்சேன், நல்லா புளிச்சு வந்துருச்சு. ஆப்பத்துக்கும் தோசைக்கும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஸ்லைம் என்ன பண்ணுவான், 2-3 நாள் விளையாடிட்டு தூர போட்டுருவான். அந்த ஸ்லைமை எடுத்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஜன்னல் இடுக்கு அதில் துடைக்க முடியாத இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இதை வச்சு ஒத்தி எடுத்தோம்னா அந்த தூசியெல்லாம் அழகாக வந்துடும். அதுக்காக நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களோட விளையாட்டு பொருள் வச்சு நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி வேலைக்கு யூஸ் பண்ணுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கு தோசையை ஊற்றியாச்சு. தோசை ஊற்றினாலே போதும், ஒருத்தருக்கு முட்டை தோசை, ஒருத்தருக்கு வெங்காய தோசை, ஒருத்தருக்கு லாலிபப் தோசை, குட்டி தோசை, பொடி தோசைன்னு ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று கேட்பாங்க. எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இட்லி பொடி அரைச்சி வச்சுட்டேன். இது எல்லாத்துக்குமே இட்லி பொடி மேட்ச் ஆகும். அதனால் இட்லி பொடியை வச்சு சூப்பராக தோசை ஊற்றி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே, இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னையோட பொழுது எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.